இன்றைய புனிதர். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நம் தாயாம் திரு அவையானது புனிதர் பெட்ரோ டி சேன் ஜோஸ் பெடன்கர் விழாவை கொண்டாடுகிறது. புனித பெட்ரோ டி சேன் ஜோஸ் பெடன்கர் மத்திய அமெரிக்க நாடுகளிலுள்ள குவாட்மலா குடியரசின் மறைப்பணியாளரும் ஒரு ஸ்பானிஷ் புனிதருமாவார். இவர் அமெரிக்காக்களின் புனிதர் அசிசியின் பிரான்சிஸ் என்றும் அறியப்படுகின்றார். கேனரி தீவுகளின் முதல் புனிதரான இவர் குவாட்மலா மற்றும் மத்திய அமெரிக்க நாடுகள் ஆகியவற்றினதும் முதல் புனிதராக கருதப்படுகின்றார். இவர் பெத்தலமைட் சகோதரர்கள் என்றழைக்கப்படும் பெத்தலஹெம் அன்னையின் சபையின் நிறுவனர் ஆவார். ஹெர்மனோ பெட்ரோ டி செயின்ட் ஜோஸ் பெடன்கர் என்றும் ஹெர்மனோ பெட்ரோ என்றும் சேண்டோ ஹெர்மனோ பெட்ரோ என்றும் சேன் பெட்ரோ டி விலட்டோன் விலஃப்ளோர் என்றும் பல பெயர்களால் அழைக்கப்படும் இவர் ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி ஆறாம் ஆண்டு டெனேரிஃப் தீவிலுள்ள விலாக்ஃப்ளோர் என்னுமிடத்தில் பிறந்தார். இவரது தந்தை ஜூன் டி பெத்தன்கார்ட்டின் வம்சாவளியினரான அமடோர் பெடன்கோர்ட் ஆவார். இவரது தாயார் ஆனா கொன்சேல்ஸ் பெடன்கோர்ட் ஆவார். சிறு வயதில் பெட்ரோ தமது குடும்பத்தின் ஒரே வருமானமான சிறு பண்ணையில் கால்நடைகளை மேய்க்கும் பணி செய்தார். ஆயிரத்து அறுநூற்று முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஒருமுறை தமது குடும்பத்துக்கு கடன் கொடுத்தவர் கடனுக்காக தமது பண்ணை நிலங்களை பறிமுதல் செய்தார். குடும்பத்தின் கடனை அடைக்கும் முயற்சியாக அந்த நில சுவான்தாரிடம் சம்பளமில்லா வேலைக்காரனாக வேலை செய்தார். இந்த காலகட்டத்தில் இவரது சகோதரரான மடேயோ என்பவர் ஸ்பெயின் நாட்டின் காலனியாட்சி நடைபெறும் யூக்குவேடார் காலனிக்கு புலம்பெயர்ந்து சென்றார். ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தமது இருபத்தி மூன்று வயதில் குடும்ப கடனுக்காக கூலி வேலை செய்து வந்த பெட்ரோ அப்பணியிலிருந்து விடுவிக்கப்பட்டார். அவரும் தமது சகோதரரைப் போலவே வெளிநாடு செல்ல முடிவு செய்தார். அங்கிருக்கும் ஏதாவது ஒரு சொந்தம் மூலமாக ஏதேனும் ஒரு அரசு பணியில் சேரும் நோக்கில் புதிய ஸ்பெயின் நாட்டின் தலைநகரான குவாட்மலா பயணித்தார்.
அவர் கியூபாவிலுள்ள ஹவானா சென்று சேர்ந்தபோது அவரிடம் கையில் பணம் ஏதும் கிடையாது. பின்னர் ஒரு வருடம் அங்கிருந்த குருவிடம் பணியாற்றினார். பெட்ரோ ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு குருத்துவ கல்வி கற்பதற்காக சேன் போர்ஜியா என்னும் இடத்திலுள்ள இயேசு சபை கல்லூரியில் சேர்ந்தார். மூன்று வருடங்களின் பின்னர் கல்லூரியின் தேர்வுகளில் தோல்வியடைந்ததால் கல்லூரியிலிருந்து விலகினார். பின்னர் குருவாகும் யோசனையை கைவிட்டார். அங்குள்ள அன்னை மரியாளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட தேவாலயம் ஒன்றில் சாக்ரிஸ்டியனின் நிலையை வகித்த பின் கிறிஸ்தவ ஆலயங்களில் உள்ள புனித பொருட்களை காப்பவர் கல்வாரி என்றழைக்கப்படும் புறநகர் பகுதியொன்றில் வீடு ஒன்றினை வாடகைக்கு எடுத்து சிறிது காலம் அங்கே ஏழை சிறார்களுக்கு படிக்கவும் மறைக்கல்வியும் கற்பித்தார். ஆன்டிகுவா குவாட்மாலாவின் கோஸ்டா ரிக்கா பிரான்சிஸ்கன் துறவற மடத்தில் இணைந்து துறவியானார். புனிதர் சூசையப்பரின் பீட்டர் என்னும் பெயரை தமது ஆன்மீக பெயராக ஏற்றுக்கொண்டார். அவர் மருத்துவமனைகள், சிறைசாலைகள் மற்றும் வேலையற்றோர் ஆகியோரை காண சென்றார். அவர்களுக்கு ஆறுதலும் தேறுதலும் கூறினார். ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு தமக்கு தரப்பட்ட குடில் ஒன்றினை சிறு மருத்துவமனையாக மாற்றினார். நகரின் பெரிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று இன்னமும் ஓய்வும் உடல்நிலையில் முன்னேற்றமும் தேவைப்பட்ட ஏழை நோயாளிகளை அங்கே தங்க வைத்து சிகிச்சையும் சேவையும் செய்தார். அவரது ஆர்வம் அவரை சுற்றி இருந்தவர்களிடமிருந்து வந்த பலன்களையும் பெற்றது. ஆயரும் ஆளுநரும் அவருக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் அவருக்கு வழங்கினார்கள். மூன்று வருடங்களுக்கு பின்னர் பீட்டரின் குடிலை சுற்றியிருந்த பல வீடுகளை வாங்குவதற்காக பல உதவிகள் செய்தனர். பின்னர் அவர்களது தளத்தில் ஒரு மருத்துவமனை நிறுவப்பட்டது. அதில் அவரால் சிறப்பாக பணியாற்ற முடிந்தது. அவர் தாமே கட்டிட பணியாளர்களுடன் சேர்ந்து வேலை செய்தார். அது அனைத்து வசதிகள் கொண்ட மருத்துவமனையாக இருந்தது. ஏழை நோயாளிகளுக்கான மருத்துவமனையும் நிறுவனமும் பெத்தலகேம் அன்னை மரியாளின் பாதுகாவலில் அர்ப்பணிக்கப்பட்டது. விரைவிலேயே வீடற்றவர்களுக்கு ஒரு தங்குமிடமும், ஏழை சிறுவர்களுக்கு ஒரு பள்ளியும், குருக்கள் மற்றும் துறவியருக்கு ஒரு சிற்றாலயமும் தங்கும் இல்லமும் கட்டப்பட்டது.
பிற சபை மற்றும் மடங்களின் துறவியர் வந்து பீட்டருடன் இணையத் தொடங்கினர். பீட்டர் துறவியர் சமூகம் ஒன்றோ அல்லது சபையோ நிறுவும் எண்ணமேதுமில்லாதிருந்தார். ஆனால் தமது மருத்துவமனையை நிறுவுவதில் தீவிரமாக இருந்தார். தமது முதல் உதவியாளர்களை திறம்பட பயிற்றுவித்தார். தாம் ஒரு பிரான்சிஸ்கன் சபையை சேர்ந்த துறவியாயிருந்தும் தமது மருத்துவமனை சமூகத்திற்கு விரைவிலேயே தூய அகஸ்தினாரின் சட்டத்திட்டங்களை எழுதினார். பெண்களுக்கான இவரது சமூகத்தை சேர்ந்த பெண்கள் சிறார்களுக்கு கல்வி கற்கும் பணியை செய்தனர். இவர்களது இந்த சமூகம் விரைவிலேயே பெத்தலெகேம் அன்னையின் சபை அல்லது பெத்தலமைட் சகோதரர்கள் என்றானது. இச்சபையில் இணைந்த ஆண்களும் பெண்களும் இவர்களுடைய மருத்துவமனை மட்டுமல்லாது நகரின் வேறு இரண்டு மருத்துவமனைகளிலும் பணிபுரிந்தனர். பீட்டர் வழக்கம் போல ஏழை சிறுவர்களின் கல்வியும் கவனமும் செலுத்தினார். இவர்களது பெத்லகமைட் சபை பிரான்சிஸ்கன் சமூகத்திற்கு சொந்தமானதாகும். சிறைச்சாலை கைதிகளும் கூட பீட்டரின் இரக்கத்தினால் உணர்ச்சி வசப்பட்டு உற்சாகம் கொண்டனர். ஒவ்வொரு வியாழக்கிழமையையும் அவர் நகர் முழுவதும் சென்று சிறை கைதிகளுக்காக யாசகம் பெற்றார். அதனை சிறைச்சாலை சென்று அவர்களுக்கு கொடுத்தார். ஏழை எளிய குருவானவர்களால் நடத்தப்படும் திருப்பலிகளுக்காகவும் அவற்றில் பங்கேற்கும் ஏழை மக்களுக்காகவும் நகர் முழுவதும் சென்று யாசகம் பெற்று அவற்றை அவர்களுக்கு அளித்தார். கத்தோலிக்க பாரம்பரியம் மற்றும் மரபுகளின்படி ஒருவர் மரித்ததன் பின்னர் ஆத்துமாக்களை புனிதப்படுத்தும் இடமாக உத்தரிய ஸ்தலத்தில் காத்திருக்கும் புறக்கணிக்கப்பட்ட ஆத்துமாக்கள் மீது அக்கறையும் கவலையும் கொண்டிருந்தார். இரவு நேரங்களில் நகரின் தெருக்களில் மணியடித்தவாறு பயணித்து உத்தரிய ஸ்தலத்திலிருக்கும் ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்குமாறு மக்களிடம் பரிந்துரைத்தார். உழைப்பு மற்றும் நோன்பு, தவம் ஆகியவற்றினால் முற்றிலும் சோர்வடைந்து நலிந்து போன பீட்டர் ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாளன்று தமது நாற்பத்து ஓராவது வயதில் எண்டிக்குவா குவாட்மாலா நகரில் மரித்து போனார். கப்புச்சின் துறவியரது வேண்டுகோளின்படி அவர்களது ஆலயத்தில் பீட்டர் அடக்கம் செய்யப்பட்டார்.
பீட்டர் தமது வாழ்க்கையை தேவைப்படும் மக்களுக்காக அர்ப்பணித்தார். நோயாளிகளுக்காக, முக்கியமாக தொழுநோயால் பாதிக்கப்பட்டோருக்காகவும், சிறை கைதிகளுக்காகவும், அடிமைகளுக்காகவும், இந்தியர்களுக்காகவும் மனித உரிமைகளின் முன்னோடியாக பணியாற்றினார். ஆகவே இறையேசு பிரியமான சகோதர சகோதரிகளே, நாமும் பீட்டரைப் போல நமது வாழ்விலும் அவரைப் போல வாழ கற்றுக்கொண்டு இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.